இந்த காணொலியை காண வந்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் இனிய நாள் அமைந்திட என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாம் லெனின் அவர்கள் ஆற்றிய ஒரு உரையை தான் காணப்போகிறோம். அந்த உரை தான் பல மொழிகளில் பல நூல்களாக வெளிவந்திருக்கிறது. அப்படி தமிழில் வெளிவந்த நூல்தான் இந்த அரசு. ஆங்கிலத்தில் இந்த நூலின் பெயர் State. எனவே நீங்கள் இணையதளத்தில் இந்த நூலை தேட முயற்சித்தாலோ, அதாவது நீங்கள் State என்று தட்டினாலோ அல்லது அரசு என்று தட்டினாலோ, அதை லெனின் எழுதிய வேறொரு நூலை தான் முன்னிலைப்படுத்தி காட்டுகிறது. அந்த நூலின் பெயர் State and revolution, அரசும் புரட்சியும். எனவே அந்த நூல் வேறு, நாம் இந்த காணொலியில் காணவிருக்கும் இந்த அரசு என்கின்ற இந்த நூல் வேறு. இதை நான் முதலில் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இப்பொழுது இன்னொன்று என்னவென்றால், இந்த நூல் வெறும் 25 முதல் 30 பக்கங்களே கொண்டிருக்கிறது. எனவே இதன் மூலியமாகவும் நீங்கள் இந்த நூலை எளிதாக அடையாளம் காண முடியும். இப்பொழுது இந்த அரசு என்றால் என்ன என்பதை பற்றி காண்போம். பிறகு அதன் தன்மை என்ன, அது எப்படி உருவானது, எதற்காக உருவானது, யாருக்காக செயல்பட்டது, செயல்பட்டு வருகிறது, செயல்படும் தன்மையை கொண்டுள்ளது, இதை பற்றியெல்லாம் காண்போம். இதை தான் இந்த நூல் பெரும்பான்மையாக விளக்குகிறது. இப்பொழுது அரசு என்றால் என்ன? அரசு என்பது பல உறுப்புகளை கொண்ட ஒரு இயக்கம். என்னென்ன உறுப்புகள்? முதலில் காவல்துறை, அதாவது போலீஸ். அடுத்தது ஆயுதப்படை, மிலிட்ரி. பிறகு அறநிலை மன்றங்கள், அதாவது கோர்ட்ஸ். அடுத்ததாக சில அரசு நிறுவனங்கள். இறுதியாக அரசாங்கம், அதாவது கவர்மெண்ட். இவையெல்லாம் உள்ளடங்கிய இயக்கம்தான் அரசு என்பதாகும். எனவே அந்த அரசாங்கம், அதாவது கவர்மெண்ட் என்கின்ற அந்த ஒரு உறுப்பு மட்டுமே அரசாங்கம். இந்த புரிதல் நமக்கு இருக்க வேண்டும். இப்பொழுது இந்த அரசு எப்படி உருவானது? மாந்தன் தோன்றிய பொழுதே அரசும் தோன்றிவிட்டதா? இல்லை. பிறகு எப்படி உருவானது? நீங்கள் நினைக்கலாம். அப்பொழுதெல்லாம் மக்கள் சிறிய சிறிய குழுக்களாக வாழ்ந்து வந்தார்கள். அப்பொழுது அந்த குழுவில் ஏதோ ஒரு நபர் தீய செயலில் ஈடுபடும் பொழுதோ, அதாவது கொலை செய்யும் பொழுதோ, இல்லை கொள்ளையடிக்கும் பொழுதோ, இம்மாதிரியான செயல்களை செய்யும் பொழுது பொதுமக்களை காப்பதற்காக ஒரு இயக்கம் தேவைப்பட்டது. அந்த இயக்கம்தான் இந்த அரசு. அப்படிதான் உருவானது என்று நீங்கள் நினைக்கலாம். இல்லை என்றால் பிற மக்கள் குழுவிலிருந்து தாக்குதல் ஏற்படும் பொழுது, அல்லது விலங்குகளிடமிருந்து தாக்குதல் ஏற்படும் பொழுது, அப்பொழுது மக்களை காப்பதற்காக உருவான இயக்கம்தான் அரசு என்று நீங்கள் நினைக்கலாம். ஆக மொத்தம் குற்றங்களை தடுப்பதற்காகவும் குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்காகவும் தான் இந்த அரசு என்பது முதல் முதலில் உருவானது என்ற ஒரு நினைப்பு உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் அதுதான் கிடையாது. பிறகு எப்படி உருவானது அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அரசு என்ற நூலை நீங்கள் படிக்க வேண்டும். எனவே இது நூல் அறிமுக காணொலி. அந்த நூலில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்பதை இந்த காணொலியில் நான் கூறப்போவதில்லை. எனவே நீங்கள் இந்த நூலை படித்து தெரிந்து கொள்ளலாம்.
நான் இந்த நூலை படிக்கும் பொழுது சில தடுமாற்றங்களை சந்தித்தேன். அப்படி உங்களுக்கு இந்த நூல் புரியவில்லை என்றால், இல்லை இந்த நூலை படிக்க உங்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என்னுடைய அடுத்த காணொலியை நீங்கள் காணலாம். என்னுடைய அடுத்த காணொலியில் நான் இந்த நூல் என்ன கூறுகிறது என்பதை நான் விரிவாக விளக்குகிறேன். எனவே இந்த காணொலியை கண்டதற்கு மிக்க நன்றி. இன்னொன்று என்னவென்றால், இந்த நூலின் சிறப்புத்தன்மை, எனக்கு பிடித்த அங்கம் என்னவென்றால், இது ஒரு தனிப்பட்ட நபரின் தனிப்பட்ட கருத்தாக இல்லாமல் இது ஒரு ஆராய்ச்சி அணுகுமுறையை, ஒரு அறிவியல் ஆராய்ச்சி அணுகுமுறையை கொண்ட ஒரு நூலாகவே இருக்கிறது. எனவே இந்த நூலை படியுங்கள். அடுத்த காணொலியில் நாம் இணைவோம். நன்றி.